சாயல்குடியில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி ஆறுநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் நாகுபாண்டி சேர்வைக்காரர் நினைவு நாளை முன்னிட்டு நாகுபாண்டி சேவைக்காரர் சிலம்ப குழு மற்றும் இந்திய அரசு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் ராமநாதபுரம் மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி நடைபெற்றது. இந்த சிலம்ப போட்டியில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, தென்காசி, புதுக்கோட்டை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் ஆறுநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு சிலம்பங்களை சிறப்பாக சுற்றி அசத்தி காட்டினர். குறிப்பாக ஐந்து வயது சிறார் முதல் பதினாறு வயது வரையிலான மாணவ மாணவிகள் சிலம்ப போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய சிலம்ப போட்டி மாலை ஆறு மணி வரை நடைபெற்றது. இந்த மாபெரும் சிலம்ப போட்டியை பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் தொடங்கி வைத்தார். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் மற்றும் சிறுவர்களுக்கு பாராட்டுச் சான்று மற்றும் நினைவு பரிசு மற்றும் சுழல் கோப்பை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாஜக மாவட்ட பொருளாளர் கோபாலகிருஷ்ணன், சாயல்குடி தெற்கு ஒன்றிய பாஜக கழக தலைவர் ராஜசேகர பாண்டி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நினைவு நாளை முன்னிட்டு நடைபெறும் இந்த சிலம்பாட்ட போட்டிக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் சிலம்பாட்ட ஆசிரியர்கள், சிலம்பாட்ட நடுவர்கள் மற்றும் மாவட்ட தலைவர் திரு தரணி முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஒன்றிய பொதுச் செயலாளர் கடலாடி தெற்கு திரு பத்திரகாளிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எக்ஸ் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அமைப்பு சாரா பிரிவு ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து அவர், ஒன்றிய துணைத் தலைவர் பன்னீர்செல்வம் அவர்.
இந்த போட்டியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மற்றும் சிறப்பான முறையில் கொண்டிருக்கும் திரு வி முத்துமாரி மாநில நடுவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மாவட்ட பொருளாளர் மற்றும் அனைவருக்கும் நாகபாண்டி சேவைக்காரர் சிலம்பாட்ட குழு சார்பாக மீண்டும்.
இவ்வுலகிற்கு தமிழினம் சொல்லும் பாடலே இச்சிறு சிலம்பம் ஆல்பம்.
வீர தமிழர் சிலம்பாட்டம் சிலம்பாட்டம் தற்காப்பில் சிறந்த முதலாட்டம், உன்னை காக்கும்.
நிழலாட்டம்.
அந்தந்த பவுட்ல இருக்கிற நடுவர்கள் அந்த இருபது ஒரு பேட்ச் முடிஞ்சுன்னா அந்த எல்லாத்தையுமே ஒரு ரவுண்டு இருபது பேர் நடுவர்கள் ஸ்பெஷலாக வந்து வரவேற்கப்பட்டு போட்டி அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு இருபது பேர் அப்படி இருபது பேர்ல போட்டி போட்டு டாப் ஃபைவ்ல ஒரே டீம்ல இருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கதான் செய்யும். அதனால போட்டி நல்லா ஆப்போனோட கடுமையான போட்டி ஏற்படுது. அது நம்மளோட திறமைய செகண்ட் பிளேஸ், அதுக்கடுத்து தேர்ட் தேர்ட் பிளேஸ். அதனால நல்லா விளையாடுங்க. ஒரே டீம்ல நல்லா விளையாடினாலும் டாப் ஃபைவ்ல போயிடுவாங்க. அதனால ஆப்னேட்லாம் ஒரே டீம்ல அந்த அளவுக்கு ஆப்னேட் விளையாடுறதோட கடுமையான போட்டியை ஏற்படுத்துங்க. ஓரமாக பேச வச்சுக்கணும், தோல்விகள்லாம் தவிர்க்கணும். அதே தமிழ் போட்டு வச்சுக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து வேகமாக இருக்கும். வந்து வழிநடத்துவாங்க. மாணவர்கள் வந்து சரசரன்னு பேரை வந்து கரெக்டாக ஒரு பையன் விளாடோன்னா லேட் பண்ணாமல் நாங்கள் வந்து அவங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்து விளாட ஆரம்பிச்சுங்க.
கடலடி தமிழ்துறை புலவர் ஐயா பொன்முத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.